அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுகுதன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். கடகராசிக்கு இன்று நாம் பார்க்க போவது ஜூலை மாத பலன்கள். அவனருளாலே அவன் தாள் வழங்கி கடகராசி அன்பர்களுக்கு இதை காண்கின்ற அனைவருக்கும் இறைவனோட ஆசீர்வாதம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் இந்த பலனை சொல்கிறேன். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி இறைவனுக்கு நன்றி கடனாக இதை செலுத்துங்க. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். இப்போதைக்கு நாம் கடகராசிக்கு செல்வோமா? கடகராசினாலே நண்டு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நண்டை பொறுத்தவரையிலும் ஒரு மிகச்சிறப்பான சாதுவான ஒரு உயிரினம். அதுக்கு கால்கள்லாம் பலமாக இருக்கும். அதுள்ள அந்த சீண்டுனா தான் அது கடிக்கும். அதே மாதிரி தான் கடகராசி அன்பர்களை சீண்டுனா தான் அவங்க வந்து கோபம் அடைவாங்க ஒழிய அது உள்ள சாதுவான ஆள். அவங்கள மாதிரி சாஃப்டான கேரக்டர் கிடையவே கிடையாது. சீண்டிட்டாங்க ரே போடு கட்டிங் தான். அப்படிப்பட்ட ஒரு நண்டு ராசி உள்ளவங்க நண்டுக்குன்னு பேர் பெற்ற அவர்களுக்கு புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4, ஆயில்யம் 1 2 3 4ஆம் பாதங்க. சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்த அவர்கள் நீங்கள் உங்கள் பேச்சு திறமையில் வல்லவராகவும் மற்றவர்களை வசியப்படுத்தக்கூடிய தோற்றம் கொண்டவராகவும் இயற்கையிலேயே இருப்பீர்கள். உங்களுக்குன்னு ஒரு பவர் வந்து எப்போதுமே இருக்கும். நீங்கள் எந்த இடத்துல நின்று பேசினாலும் அதுக்குன்னு ஒரு செவி கொடுத்து பேசுகிறதுக்கு ஆள் இருக்குது. சில பேர் பேசுவாங்க, அதை யாருமே காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. ஆனால் கடகராசியர்கள் பேசும்போது என்ன பேசுகிறாங்க ஏது பேசுகிறாங்கன்னு அப்படி உச்சரித்து அப்படி அப்படியே கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவருடைய ஒவ்வொரு சொல்லும் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அவ்வளோ சிறப்பு மிக்க ஒரு சொல் அது. அவங்களுக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். உங்களோட ராசிக்கு வந்து 9ல் சனி, 11ல் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய பலம் உண்டாகும். சூரியன் 12 மற்றும் ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் எதிலும் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பண பாதிப்புகள் ஏற்படுறது கூட தோன்றி மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். கணவன் மனைவிடையே பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வாயை விட்டு தவறுது, ஏன்னா சாதாரணமே வாயை விட்டு பேசும்போதே கொஞ்சம் போர்ஸாக இருக்கும் கடகராசி பொறுத்தவரைக்கும். பௌர்ணமிலேருந்து அப்படியே அமாவாசை வரலும் அப்படியே தேஞ்சிட்டே இருப்ப அவங்களோட பவர் டம்மி ஆகிடும். அமாவாசையிலேருந்து பௌர்ணமி வரலும் அவங்களோட கொஞ்சம் கொஞ்சமாக சந்திரன் வந்து பிறையாகி அப்புறம் ஒன்று ஒன்றா வரப்போ ஒவ்வொரு நாளும் பவர் ஏறும். அதுதான் வந்து கடகராசிக்கு முக்கியமானது. அதனால் கடகராசி என்பதிலே நான் வந்து உங்களுக்கு ஒரு உதவியை வேண்டுகோளாகவும் இறைவனோட சொல்வாக்குப்படி நான் வைக்கிறது என்னென்னா, நீங்கள் எந்த ஒரு செயலை எடுத்தாலும் செயலாலும் முடிவு எடுத்தாலும் நீங்கள் அமாவாசை முதல் பௌர்ணமிக்குள் நீங்கள் முடிவெடுப்பது நல்லது. எந்த ஒரு செயலை வந்து நீங்கள் வேலை செய்ய தேர்ந்தெடுக்கணுனாலும் சரி, இல்லை உங்களுடைய எண்ணங்கள், ஏன்னா எதுக்காக சொல்லுறேன்னா உங்களுடைய சுறுசுறுப்பு, உடல் ஆரோக்கியம் எல்லாம் மேன்மை இருக்கும், மேன்மையாக இருக்கும். எந்த விஷயத்துக்கும் ஒரு சோம்பேறித்தனமாக பட்ட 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 பட்டன்னு அடிச்சிருவீங்க. அப்பேற்பட்ட சூழ்நிலை இருக்குது. தொழில் வியாபார செயலுக்கு ஓரளவு முன்னேற்ற நிலையே ஏற்படும். கடன் கொடுத்து வாங்கல் பிரச்சனை இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக விலகும். கடன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பொருளாதார வரவு நல்லா இருக்குது. அதே நேரத்தில் பழைய கடன்களை பைசல் பண்ணுறதுக்கு நிறையா வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பழைய கடன்களை கொஞ்சமாக குறைச்சிக்கிங்க, அது நல்லது தான். வேலைக்கு செல்பவருக்கு அதிகாரிகள் நெருக்கடிகள் ஏற்படுத்தினாலும் அதை எப்படியாவது முடித்து சிறப்பாக செயல்படுத்துவீங்க. உங்களுக்கு மாணவ மாணவியருக்கு படிப்பு நல்லா இருக்குது. கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் கடைசியில் எக்ஸாம் இதில் நல்லா சூப்பராக பாஸ் பண்ணிடுவீங்க. நல்லா ஃபஸ்ட் கிளாஸ் மார்க் எடுக்க நல்லாயிருக்கு. பெண்களை பொறுத்தவரை திருமண வாய்ப்பு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் நல்ல வரன் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆயில்ய நட்சத்திரனாலே கடகம்னாலே பாதி பேர் பலன்றுவாங்க கொஞ்சம். அதனால் நினச்சது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் கடைசி நேரத்தில் நிறைவேறிவிடும். அவருக்கும் உள்ள உந்த ஒரு பலங்களாகவே அது இருந்துகிட்ருக்கு.
நல்ல சிறப்பான கணவன் அமைப்பார். சில பேர் இந்த ஆயில்ய நட்சத்திரம் மாமனார் மாமியார்லாம் அதெல்லாம் சும்மா கட்டுக்கதை, இவங்களா உற்பத்தி பண்ணிட்டது. அது சில பேர் ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் அதேமாரி சில பேர் வந்து அதெல்லாம் பேசல. சில பேர் உயிர் பயம் உள்ளவங்களுக்கு அதை வந்து ஏற்றுக்கிறது கிடையாது. அது வந்து யாராலையும் மாற்ற முடியாதுன்னு வச்சுங்களேன். எவனா ஒருத்தன் கெட்டது சொன்னால் அதை ஈஸியாக ஏற்றுக்குவாங்க, அவன் நல்லது சொன்னால் ஏற்றுக்கவே மாட்டாங்க. இது வந்து குணாதிசயம் தான், மக்களுடைய குணாதிசயம் இதுதான். அவன் நல்லது சொன்னு வச்சுங்களேன், வாடா அப்படின்ட்டு போடுவாங்க. ஆனால் ஒரு கெடுதல் சொல்லுங்க, டக்குன்னு ஏற்றுட்டு ஆஹா இது இப்படி இருக்குமோ அப்படின்னு. அதனால் இறைவன் மீது நம்பிக்கை வையுங்கள், நல்லதே நடக்கும். இந்த காணொளி மூலமாக கடகராசி அன்பர்களுக்கு என்னென்ன இதில் இல்லாத கேள்வி கேளுங்க, நேரம் இல்லை இருக்கிறதே கேள்வி கேட்டு நான் எல்லாத்தையும் வந்து இந்த ஜூலை மாத பலன் மட்டும் சொல்லியிருக்கேன். அடுத்தது ஆடி மாத பலன். காணொலியை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் என்னுடைய காணொலி உங்களுக்கு கிடைக்கும். தினசரி ராசி பலன், நாளைய பஞ்சாங்கத்தை இன்று தொகுத்துள்ள உங்கள் திருநாவுக்கரசர். காணொலி பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி. இது வந்து எனக்கு இறைவன் கொடுத்த அடைமொழியாக போயிட்டு, அவன் அருள் அவன் அருளால் அவன் தாள் வணங்கி இறைவனை நாடுங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இறைவனை நாடுங்க. சிவ வழிபாடு அவசியம். வார வாரம் வெள்ளிக்கிழமை சுக்கிரன் வழிபாடு, வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் விளக்கேற்றுங்க. மோஸ்ட்லி கடக ராசிக்காரங்க வந்து சிவன் கோயிலுக்கு ஏற்றாப்புல பாம்பு புத்தில் சில விளக்கேற்றி வழிபடுவது நல்லது. எப்போதும் போல் நீங்கள் செய்கிற சனீஸ்வர பகவான், சனிக்கிழமை சனீஸ்வர பகவான் ஆஞ்சநேயர் வழிபாடு அவசியம். அது இருந்தாலே போதும், உங்களுக்கு எல்லா செயல்களும் சிறப்பாக இருக்குது. நினைத்ததை காரியத்தை முடிப்பவர்கள் நீங்கள் வல்லவராக இருப்பீர்கள். உடல்நிலையை ஜாக்கிரதையாக பார்த்துக்கொள்ளும். எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான ஒரு நன்றி, உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு உங்களது விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.